யோகாவை முறையாக செய்வது குறித்த விழிப்புணர்வு கோவையில் மக்கள் கூடும் வணிக வளாகத்தில் சிறுவர் சிறுமிகள் யோகா செய்து அனைவரின் கவனத்தை ஈர்த்துள்ளனர்.
உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் யோகா கலையை முறையாக செய்ய வேண்டும் என பொதுமக்கள் முன்னிலையில் யோகா செய்த சிறுவர் சிறுமிகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளனர். சுமார் 5000 பழமை வாய்ந்த யோகா கலையை சர்வதேச அளவில் கொண்டு சேர்க்கும் விதமாக கடந்த 11 ஆண்டுகளாக சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. வழக்கமான யோகா பயிற்சியின் ஆரோக்கிய நன்மைகளில் இரத்த அழுத்தம் குறைதல், உடல் ஆரோக்கியம், மன அழுத்தம் குறைதல் உள்ளிட்ட முக்கிய பயன்கள் ஏற்படும் நிலையில் யோகாவை முறையாக செய்வதில் பொதுமக்களிடம் போதிய விழிப்புணர்வு இல்லை. எனவே முறையான யோகாவை பின்பற்றுவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவையில் யோவா யோகா அகாடமி மற்றும் டெக்கத்லான் இணைந்து பிராட்வே வணிக வளாகத்தில் யோகா விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. இதில் யோகாவில் பயிற்சி பெற்று பல்வேறு சாதனைகள் புரிந்த மாணவ மாணவிகள் பொதுமக்கள் முன்னிலையில் பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். இதில் பங்கேற்ற மாணவ மாணவியர்கள் பாலாசனம், வஜ்ராசனம், பாத ஹஸ்தாசனம், திருங்கோணாசனம், புஜங்காசனம் உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்தனர்.
என் பேர் ஹரீஷ். நாங்கள் வந்து யோகா யோகா அகாடமி கருமத்தப்பட்டியிலேருந்து வரோம். இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் யோகா டே முன்னிட்டு நாங்கள் பிராட்வே மால் டெக்கத்லானுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக பண்ணுறோம். எல்லாருமே யோகா கட்டாயமாக பண்ணணும். ஏன்னா நம்ம உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்க போது நம்ம நோய் இல்லாமல் ரொம்ப வருஷம் வாழலாம். ஸோ எல்லாரும் அது அந்த விழிப்புணர்வுக்காக தான் நான் இங்கே வந்து ஒரு 30 பேர் கிட்ட வந்து பண்ணியிருக்கோம் டெக்கத்லான் பிராட்வே மால். இந்த உபவிஷ்ட கோணாசனா பண்ணியிருக்கோம், கண்டபண்டாசனா பண்ணியிருக்கோம், தனுராசனா, உஷ்டாசனா, சக்ராசனா, விச்சிகாசனா.